எப்படியோ கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன்.
அப்ப இன்னைக்கு மஜா தான்.
லவ் லவ் தானே தெரியுதுல்ல, மூடு.
ஏமா பூ வாங்கிக்கமா.
இல்ல வேண்டாமா.
ஒரு பொண்ணு பூவை வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்க ப்ளீஸ்.
என்ன சைட் அடிக்கிறியா?
இல்ல, நான் உங்களை லவ் பண்றேன்.
ஓ பிரதர், சாரு என்ன லவ் பண்றாரா?
மேடம்
சிஸ்டர், சாரு என்ன லவ் பண்றாரா? நீ கழுத்துல போட்டிருக்கியே இந்த மைனர் செயின், இது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? இல்ல நீ போட்டுக்கிற டி ஷர்ட் ஜீன்ஸ் நீ சம்பாதிச்சு வாங்குனதா? அதை விடு, கால்ல போட்டிருக்கியே காஸ்ட்லி ஷூஸ், இதாவது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? உன் மானத்தை காப்பாத்துற துணியவே உன்னால சம்பாதிச்சு வாங்க முடியாதப்போ உன்னை நம்பி வர ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துற புருஷனா உன்னால எப்படி வாழ முடியும்? லவ் பண்றானா லவ்.
ஏண்டி காலேஜுக்கு படிக்க போறியா இல்ல பாடம் நடத்த போறியா? பெருசா என்னமோ லெக்சர் அடிக்க பாடி.
ஹலோ, நான் வந்து ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் உங்க வீரத்துக்கு வேலை இல்லாம போயிடும்ல, அதான் நின்னு வேடிக்கை பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா ஃபைட் பண்றீங்க.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் என்ன, ஈவினிங் வரைக்கும் டைம் தரேன். கரெக்டா நான் என்ன பிரசன்ட் கொடுப்பேன்னு யோசிச்சு வைங்க. நான் வரேன், பாய். என்ன லேட் ஆச்சுன்னு கோவமா? ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன். நான் என்ன பிரசன்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கரெக்டா சொன்னா ஒரு உம்மா தரேன்.
வேண்டாம், பிரசன்ட் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நீ போயிடு.
என்ன பொய் கோவம் தானே?
இத பார், தயவு செஞ்சு போயிடு.
இனிமேல நான் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பல. உங்களுக்காக வாங்கிட்டு வந்த பிரசன்ட் இந்த ஷர்ட் தான். நானே போட்டு விடுவேனா?
ஆளுக்கு எப்ப வேணாலும் வேலை கிடைக்கும், ஆனா ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சிடணும். சுமித்ரா, நடந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம யாரு மேல அதிக பிரியம் காட்டுறோமோ அவங்க மேலதான் அதிக கோபமும் காட்டுவோம். நீ சட்டையை கொடுத்தப்ப வேண்டான்னு தூக்கி எறிஞ்சவன் இப்ப அதே சட்டையை நெஞ்சு மேல அணைச்சிட்டு படுத்திருக்கான். போய் பாரு.
நான் போனதுக்கு அப்புறம் ஷர்ட்டை கட்டி பிடிச்சு தூங்குற அளவுக்கு என் மேல பிரியம் இருக்குல்ல. பின்ன ஏன் நான் ஷர்ட் கொடுக்கும்போது கோவப்படுற மாதிரி நடிக்கணும்? உங்களுக்கு அவ்வளவு ஆசை இருந்தா என்னையே கட்டி பிடிச்சிருக்கலாம்ல. நீங்க அடிச்சது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ப்ளீஸ், நான் சொல்ற கொஞ்சம் நம்பு. உன்னோட ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் தகுந்தவன் நான் இல்லை. கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணு கழுத்துல ஏற மஞ்ச கயிறு தாலி கயிறா நிலைக்கிறதும் தாம்பு கயிறா மாறுறதும் அதை கட்டுறவனோட யோகிதை பொறுத்தது. எனக்கு அந்த யோகிதை இல்லை. என்னை மறந்துரு.
அப்புறம்
நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த வேலையிலும் இல்லை, சுயமா சம்பாதிக்கிறவனும் இல்லை, உனக்கு எந்த விதத்திலையும் நான் தகுதியானவனும் இல்லை. இனியும் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பூக்குற எல்லா பூவும் பூஜைக்கு போகணும்னு தான் ஆசைப்படுது. ஆனா அது பூஜைக்கு போறதும் புதக்குழிக்கு போறதும் அந்த பூவோட ஆசைப்படி நடக்கிறது இல்ல. அது மாதிரிதான் வாழ்க்கையும். நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை விளையாட்டு இல்ல. தயவு செஞ்சு என்னை மறந்துரு.
அற்புதமான நடிப்பு, அருமையான வசனம். நாளைக்கு காலையில நான் கொடுத்த ஷர்ட்டை நீங்க போட்டு வரீங்க, ஓகே?
என்னை கோயிலுக்கு வர சொன்னீங்களாமே, கோபால் சொன்னாரு.
ராத்திரி நீயும் சுமித்ராவும் பேசிட்டு இருந்தத நான் கேட்டேன். சுமித்ரா பிறந்ததுல இருந்து ஒரு நாள் கூட என்னை பிரிஞ்சு இருந்ததே இல்லை. இன்னைக்கு என்ன பார்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை பார்க்காம இருக்க முடியாதுங்கிறதுக்காக என் கூட ஊருக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
அவதான் என்ன புரிஞ்சுக்கலன்னா நீங்களுமே என்ன புரிஞ்சுக்கல.
உன்னை நல்லா புரிஞ்சுகிட்டதுனாலதான்ப்பா உங்ககிட்ட பேச வந்தேன். காதலிக்கிற பொண்ணு முன்னால விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நான் அப்படி இப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு தெரியுற இந்த வயசுல வேலை வெட்டி இல்லாதவங்கிற உண்மைய சொன்னியே, அதுல உன் நேர்மையை புரிஞ்சுக்கிட்டேன். திடீர்னு நான் கண்ணை மூடிட்டா என் பேத்தி அனாதையா நிப்பாளேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அவளை அன்பா கவனிச்சுக்கிறதுக்கு நீ இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்ட.
பாட்டி, சுமித்ராவுக்கு நான் எந்த விதத்திலையும் தகுதியானவன் இல்லை.
ஒரு பொண்ணை ஏத்துக்க உனக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சு நீ ஒதுங்கிறத விட அந்த பொண்ணுக்கு தகுதியானவனா உன்னையே மாத்திக்க கூடாது. நான் மறுபடி ஊர்ல இருந்து வரும்போது நீ ஒரு நல்ல வேலையில இருக்கணும்.
நில்லுப்பா, எங்க போற?
இந்த கம்பெனில ஏதாவது வேலை கிடைக்குமான்னு.
தம்பி, இப்பெல்லாம் மனுஷன் செய்யற வேலையை மிஷினே செய்யுது. பல வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு எங்க வேலை இல்ல. இப்ப போய் புதுசா வேலை கேட்க வந்திருக்க. போ போ, சொந்தமா தொழில் செஞ்சு போச்சுக்கோ போ.
இது பாருமா, கல்யாணத்துக்கு வேண்டிய நகை புடவை எல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். இனி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் முன்னாடியே கேட்டு வாங்கிக்க. கடைசி நேரத்துல கேட்டு என்ன தொல்லை பண்ணாத, புரியுதா?
அம்மா, பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவை எடுத்தனால அதை எடுத்து கொடுமா.
ஏம்மா இப்ப கையில காசு இல்ல, வரும்போது வாங்கி தருவேன்ல. ஆஹ் நாம கல்யாண வேலையா அலைஞ்சிட்டு இருக்கோம். உங்க அப்பா எங்க குடிச்சிட்டு திரியிறாரோ என்னவோ.
நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் ஜாயின் பண்ணதே பாலுவோட ஃபிகரை ஃபீட் பண்ணத்தான்.
டேய் செயினை குடுடா.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பாக்கலாம்டி.
என்ன தகராறீங்க?
சார், ஒரு பொண்ணு கழுத்துல செயின் அறுத்துட்டு ஓடி வந்தா சார். நான் பிடிக்கலாம் என்ன ஓடி போயிருப்பான் சார்.
இல்ல சார், நான் திருடல, இவன் தான் திருடிட்டு ஓடி வந்தான்.
ஏய், யார பாத்திர திருடன்ற? நீ திருடிட்டு என் மேல போறியா? சார், இவன் தான் திருட.
பாலு, என்னாச்சு பாலு? என்ன நடந்தது?
செயின் இவன் திருடிட்டு பழைய ஏன் மேல போடுறான் சுமித்ரா.
ஏண்டா பட்ட பகல்ல செயினை திருட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அடிக்கிறியா?
யோ, யார பார்த்து திருடன்னு சொல்ற? இவர் யார் தெரியுமா? ஒரு பெரிய ஆபீஸ்ல கௌரவமான வேலையில இருக்காரு. இவர் எதுக்காக செயினை திருட்டோம்?
யார் இவனா? கேவலம் ஒரு பொண்ணு கழுத்துல செயினை திருடிட்டு ஓடி வந்தவன் இவன் பெரிய கம்பெனில வேலை செய்யறானா?
ஏண்டா சில்லறை வேணும்னு போய் சொல்லி என் பேரை யூஸ் பண்ணி சைக்கிள் திருடிட்டு போனானே. நீ சிட்டிக்குள்ள எங்கேயாவது மாட்டுவேன்னு தேடிட்டே இருந்தேன்டா நானு.
அட ஊரறிஞ்ச திருடனா இருப்பான் போல இருக்கு. அவன் பாக்கெட்டை செக் பண்ணி பாருங்க, இன்னும் என்னென்ன திருடி இருக்கான்னு பாப்போம்.
சொல்லல, இவன் தான் திருடிட்டு வந்தான்னு. இப்போ அதை நம்புங்க சார்.
இல்ல, நான் எடுக்கல. என்ன நம்புங்க சார். இந்த செயின் எப்படி என் பாக்கெட்ல வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ஏண்டா போலீஸ்காரங்கிட்டே திருநாச்சே நீ?
உண்மையை சொல்லுங்க, நீங்க திருடுனீங்களா?
சைக்கிளை திருடினது உண்மைதான், ஆனா செயினை நான் திருடல. என்ன நம்பு சுமித்ரா.
என்னைக்கு ஒரு திருடன் எல்லாத்தையும் தானே திருடினதா ஒத்துக்கிட்டு இருக்கான். கேவலம் ஒரு சைக்கிளை திருடனேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? இவ்வளவு கேவலமானவன் கூட பழகுனதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
என்ன மேன், என்ன இங்க கலாட்டா?
பழைய கேடு சார், இவன் செயினை திருட்டு ஓடி இருக்கான், பப்ளிக் பிடிச்சிட்டாங்க.
கான்ஸ்டபிள் சார்.